எப்ப எல்லாம் அங்க பாருங்க, சர்க்கஸ் கோமாளிங்க வராங்க.
சிங்கம் போல் வரும் பெண்கள் பார் வேர்க்காதே எனக்கு.
சிரிகள் கூடி இருக்கு.
ஏதோ மனசுக்குள்ள பெரிய ரமோன்னு நினைப்பு அவ்வளோ இருக்கும்.
அம்மா இப்ப யார சொன்ன அப்படி?
நான் யாரையோ சொன்னேன், உங்களை ஒன்றும் சொல்லலையே, நீங்க பாட்டுக்கு போக வேண்டியது தானே.
இல்ல என்னையத்தான் ரெமோன்னு சொல்லி நீ ஏதோ சொன்ன மாதிரி இருந்து அதான் கேட்டேன்.
ஆமா ஆமா, நீங்களும் ரெமோ மாதிரி தான் இருக்கீங்க.
எங்க காலேஜ்ல கூட எல்லாரும் என்னைய ரொம்ப ஸ்டைலா இருக்கேன், ரெமோ மாதிரி இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. காலேஜ்ல கூட அவ்வளவு பிள்ளைல என்னைய சுத்தி சுத்தி வரும் ரெமோ ரெமோன்னு.
ஐய, நான் சொல்றது நீங்க சொல்ற ரெமோ இல்ல.
அப்புறம்
சிவகார்த்திகேயன் படம் ரெமோ இருக்குல்ல, அதுல பொம்பளை வேஷத்தை கலைச்சப்புறம் சிவகார்த்திகேயன் எப்படி இருப்பாரு, அந்த மாதிரி கேவலமா இருக்கியே, அதை தான் சொன்னேன்.
என்னது கேவலமா இருக்கேனா? கேவலப்படுத்தியால இதெல்லாம் உனக்கு தேவையா மச்சான்? ச்சே, இவ்வளவு நேரம் மேக்கப் போட்டதெல்லாம் வேஸ்டா போச்சே. மாப்பிள்ள சிரிக்காதல, உன்னைய பார்த்தா அவ்வளோரும் சிரிக்காவ. சரி சரி, ஆ நான் சிரிக்கல. சரி, ஏன் எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? அங்க வந்து உட்கார வேண்டியது தானே. எதுவும் வேண்டதெல்லாம் என்ன?
வேண்டதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே போய் உட்கார்றதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் நாங்கள் இங்கேயே நின்றுட்டு இருந்தோம்.
ஏன் இதுல என்ன இருக்கு? இதுவும் நம்ம வீடு மாதிரி தான். வாங்க வந்து உட்காருங்க.
இல்லை வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும். அங்கே உங்கள் கெஸ்ட் எல்லாம் இருக்காங்க, அதனால தான் நாங்கள் அங்கே வரல.
அவங்கெல்லாம் எங்க கெஸ்ட், நீங்கெல்லாம் எங்க ஃபேமிலி. அதனால ஃபேமிலியில அப்படி ஓரமா நிக்க கூடாது, வந்து எல்லாத்துலயும் கலந்துக்கணும்.
அடாடாடாடா, இதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் சூரிய வம்சம் மியூசிக்கே போடலாமே.
ஏய் சோனி, எல்லாத்தையும் கிண்டல் பண்ணாத, உண்மையாதான் சொல்றேன்.
அப்பனா நாங்களும் உங்க ஃபேமிலியா?
ஆமா
சும்மா சென்டிமெண்ட்டை புளியாதீங்க, சும்மா பேச்சுக்கு தானே சொல்றீங்க. ஃபேமிலினா நாங்களும் உங்க தங்கச்சியா?
ஆமா ஆமா, நீங்க எல்லாருமே இவனுக்கு தங்கச்சி தான். ஆமா, இவனுக்கு தங்கச்சிங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னையில இருந்து நீங்க நாலு பேரும் அவனுக்கு தங்கச்சி தானே.
ஆ அப்ப சரி.
எப்படி மாப்பிள்ள, இப்போ ஓகேவா? டேய், உன்கிட்ட எவனாவது கேட்டானாடா, நீ ஏன் எதுக்கு வாயை விடுற?
சஞ்சய் அண்ணா.
என்னம்மா தங்கச்சி சொல்லு.
இல்ல சஞ்சய் அண்ணான்னு கூப்பிட்டா பாக்கியலான்னு பார்த்தேன், பாக்குறிய.
ஆமா, அப்ப நாங்களும் இனிமேல இருந்து சஞ்சய்னா சஞ்சய்னான்னு கூப்பிடலாம்ல.
ஹாய் சஞ்சய் அண்ணா.
எல்லாருக்கும் என் மூஞ்ச பார்த்தா எப்படி தெரியுது?
அடே கேன பயலே, அங்க என்ன கடலை போட்டுக்கிட்டு இருக்க? அங்க வா. அங்க சாப்பாட்டு வேலை எவ்வளவு கிடக்கு, அதை பார்க்காம இங்க வந்து நிக்கான். இங்க வாழ கேன பயலே.
ச்சே, எல்லாம் நம்ம நேரம்.
பிரதர் நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. கரெக்டாக நீங்கள் உங்கள் மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்குன்னு கேட்கவும் அவருக்கு என பையன்னு சொன்னதான் சிங்க் ஆயிருச்சு. நீங்கள் தான் தப்பா எடுத்துக்கிடாதீங்க.
போதும் போதும், யாரும் இதுக்கு வழக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வழக்கம் கொடுக்குறேன்னு மறுபடியும் என்னைய டேமேஜ் பண்ணுவீங்க. அதனால அப்படியே விட்டுருங்க.
என்ன ரமணி, இந்த தட்டுலாம் உள்ள கொண்டு போகணும்ல?
ஆமாங்க.
அதான் எப்படி கொண்டு போறான்னு கேட்கேன்.
அதான் சொந்தக்காரங்களாம் உள்ள இருப்பாங்களா, அவங்கள சரண்ட்ட போனை பண்ணி சொல்லி வர சொல்லுங்க. பதினோரு தட்டையும் ஆளுக்கு ஒருத்தர் கையில கொடுத்து நம்ம கொண்டு போய் நகை தட்டை நான் வச்சுக்கிட்டீங்க, சேலை தட்டு மாலை தட்டை நீங்கள் வச்சுக்கிடுங்க, வேற பழ தட்டெல்லாம் வந்துகிட்ட கையில கொடுத்து அவியெல்லாம் கொண்டு வந்து அங்கே உள்ள கொண்டு வைக்க சொல்லிடுவோம் இப்போ சடங்கு பொண்ணு பக்கத்தில். அதுக்கப்புறமா கூட்டிட்டு போய் தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க, ஊற்றிட்டு அந்த துணியை மாற்றிட்டு அதுக்கப்புறமா கூப்பிட்டு ஸ்டேஜில் உட்கார வைப்போம்.
ஆமா, அப்பதே வேற குச்சிக்குள்ள உட்கார்த்ததுக்கே தாய் மாமனை தேடிட்டு போக போல இருக்கு. அப்புறம் எனக்கு போன் அடிச்சாவ, நான் மோனை தான் கூப்பிட்டு உட்கார வச்சாவ அப்படின்னு நீங்க மாமியாருன்னு சொல்லி சொன்னா தங்கச்சி. அதனால இப்போ நம்ம சீக்கிரமா போனாதான் தண்ணி ஊத்துவாவ, நேரத்திலே இருட்டாவ போகுதுல்ல.
ஆமாம் ஆமாம், சரணுக்கு ஒரு ஃபோன் அடிங்க, அவனை கூப்பிட்டு அங்கே யாரெல்லாம் இருக்காவளோ நம்ம சொக்காரவளை கூப்பிட்டு அவ்வளோரையும் தட்டு எடுக்கிறதுக்கு. ஆமாம், அவங்க முதல் ஃபோன் அடித்து வர சொல்லுங்க. நானும் அந்த கம்பு பையில இருக்க துணியை நான் ஒரு தட்டில் எடுத்துகிட்டு வரலாம்னு இருக்கேன். அக்கா நீ அதை கம்பு பையில அப்படியே கொடுத்துரு, நீ எங்க கூட ஒரு தட்டை தூக்கு, வேற வருஷ தட்டை யார் தூக்குவா, வேற நம்ம ஆளுவெல்லாம் இருக்கணும்ல.
ஆமா, நீங்க ஒரு பூத்தட்டி ஏதாவது வாங்கி வச்சுக்கிடுங்க கையில.
ஆ சரி. அப்போ
இந்தா நான் சரணுக்கு போன் பண்ணியே, அவன் வரட்டும், வந்தப்புறம் சேர்ந்தப்பல போவோம். வாழைக்குலையெல்லாம் அங்க வைக்க சொன்னேன், வச்சிருப்பான்னு நினைக்கேன்.
ஏ பிள்ளைகளெல்லாம் எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாத்தே.
என்னடா சடங்குட்டுக்காரையெல்லாம் இங்க நிக்கியே?
இல்லக்கா சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம் இல்லை சரணு, உங்கள் அப்பா அம்மா தானே முன்னாடி நிற்கணும். அவியல் போய் யாரையும் காணுமே, என்ன ஏதான் சண்டை எங்க?
ஐயாக்கா இல்ல இல்ல, அவையெல்லாம் கொஞ்சம் சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்குன்னு போய் வாங்க போயிருந்தாவ. இந்தா இனிமே வந்துருவாங்க.
அப்படியா? உங்க அம்மா அப்பாயும் காணோம் எதுவும் சண்டை கிண்ட போல இருக்கு, கோச்சிக்கிட்டு போயிட்டாவ போலன்னு நினைச்சேன்.
ஐயா அப்படிலாம் இல்லக்கா. என்ன போன் வைப்ரேட் ஆகுது? போன் வருது போலயே. அக்கா நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு ஒரு போன் வருது, இந்த பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி போ போ.
யார் இப்ப நமக்கு போன் பண்றான்னு தெரியலையே. சரி நீங்களாம் பேசிட்டு இருங்க, நானும் இப்ப வந்துடுறேன்.
இல்ல என்ன நாங்கள் வந்ததும் ஓடியா? பொம்பளை பிள்ளைகள்ட்ட தான் பேசுவியா, என்கிட்ட எல்லாம் பேச முடியும்?
ஐயோ அக்கா அப்படிலாம் இல்ல, சும்மாதான் நான் ஒத்தையில நிக்க ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் போறேன்னு.
இல்ல உமா, லட்சுமி சரஸ்லாம் எங்களா? அவி அங்க அடுப்பங்கரையில தான் நின்னாவ. கிச்சன்ல அங்க போய் பாருங்க, அவ்வளோக்கும் காப்பி போட்டு கொடுத்துட்டு நின்னாவல. அங்க உள்ள ரெண்டு பேரும் இல்லையே, காணுமே, எங்க போனாலுவே? நானே இவ்வளவு நேரம் அங்கே உட்கார்ந்துக்கிட்டு எவ்வளவு வருவா வருவான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஒருத்தியும் வர மாட்டேங்காளுவே. நான் இவ்வளோலையும் வந்தாங்கன்னா உட்காருங்கன்னா வேண்டாம், நாங்கள் இங்கே நிற்கணும், இங்கே ஓரமாக வந்து நின்றுக்கிட்டு இருக்காளுவே. ஆமா, நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ நேரமா எந்த அளவு பண்ணியே?
நாங்கள் எல்லாருக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
கூல் ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுத்தீங்களா இல்லைன்னா தூக்கிட்டு போய் வித்துட்டு வந்தீங்களா? ஆளையே காணும் கொஞ்ச நேரம்.
அது ஒன்றும் இல்லை மைனி, கொஞ்ச நேரம் அவள் சரக்கடிச்ச மாதிரி அவ்வளோ கூல் ட்ரிங்க்ஸையும் குடிச்சிட்டு நான் மட்டை ஆயிட்டா உமா, அவளை தூக்கிட்டு வரதுக்கு நேரம் ஆயிட்டு.
நான் பெரிய பொண்ணு கேவலப்படுத்தாதெல்லாம் அந்த பையன் சிரிக்காம பேரு.
உன்னை பார்த்து ஊரே சிரிக்கி, அந்த பையன் ஒருத்தன் சிரிக்கிறதுனால உனக்கு இப்போ கேவலமாக இருக்கு என்ன?
ஏன்னா எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களாக்கும். பொங்கல் வள தேடி நாங்க காடெல்லாம் தெரியும்.
லெச்சு நீங்கள் எதுக்கு காடெல்லாம் தேடுறிய? வீட்டுக்குள்ளே தேட வேண்டியதானே, நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம்.
இந்த வீடே காடு கணங்க பெரிய இடமா தானே இருக்கு, தேடி அலைய முடியல. இவ்வளவு நேரம் தேடி இப்பதான் உங்களை கண்டுபிடிச்சிருக்கு. ஆமாடா, நாங்க இவ்வளவு நேரம் இங்கே அடுப்பங்கரையில தான் கிடந்து அவ்வளோ இருக்கும் காப்பி போட்டு கொடுத்துட்டு கிடந்தோம். அதுக்கப்புறமா உங்களோட தேடி தேடி அலைஞ்சு இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கோம். நானே உங்கள ரெண்டு பேரையும் தேடிட்டு இப்பதான் இவ்வளோ கண்டுபிடிச்சிட்டு இங்கே வந்து பேசிக்கிட்டு நிற்கேன்.
சஞ்சய் ஆ, ஒரு முக்கியமான வேலை இருக்கு. என்ன வேலைல? அப்பா ஃபோன் பண்ணாவ, அங்க வாசல்ல தட்டெல்லாம் எடுக்கணுமா. அந்த தாம்பளை தட்டு தூக்குறதுக்கு வீட்டுல இருக்க சொந்தக்காரங்க எல்லாம் கூப்பிட்டு வர சொன்னாவ. ஏதோ பதினோரு தட்டு இருக்குதா, அதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று வைக்கணுமா. அதுக்கு அவ்வளோரையும் கூட்டிட்டு போவோம் வா. பதினோரு தட்டு தூக்க ஆளு தானே, நான் இங்க நிக்காவெல்லாம் வீடெல்லாம் கூப்பிட்டு போவோம். இவங்களையா? இவங்கள கூட்டிட்டு போனா எங்க அம்மா ஏதாவது சத்தம் போட போறாங்க. ஏய் இப்பதானடா இவங்களெல்லாம் ஃபேமிலி இன்னும் உங்க சொந்தக்காரங்கன்னு சொன்னாங்க. இவங்களை கூட்டிட்டு போனா இவங்களாம் யாருன்னு கேட்டுட்டாங்கன்னா இவங்களுக்கு வேற கஷ்டமாயிரும்ல, அதுக்கு தான் சொல்றேன். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வா கூப்பிடு, இவங்க வரட்டும். சரி வா கூப்பிட்டு பார்ப்போம். அக்கா.
என்னப்பா தம்பி?
இல்லக்கா, அத்தை மாமா வந்துட்டாங்களாம். தட்டு வரிசை கொண்டு வர்றதுக்கு உள்ள சொந்தக்காரங்க இருக்கவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. நீங்க கொஞ்சம் தட்டு வரிசை எடுக்க வரீங்களா?
ஆ நாங்கள் வரோம்.
நாங்க வரோம் நாங்க வரோம்னு பறக்காதீங்களா. தட்டு வரிசெல்லாம் அவங்கவுங்க சொந்தக்காரங்க தான் தூக்கணும், நம்மளாம் தூக்கப்படாது, சும்மா இருங்க. ஆமா வரியா, தட்டு வரிசெல்லாம் தூக்கணும்னா எல்லாரும் தூக்கப்படாது, அவங்கவுங்க சொந்தக்காரங்க தான் தூக்கிட்டு போவாங்க. நாங்க சும்மா அங்க விருந்துக்கு வந்தையல்ல.
அக்கா உங்க பிள்ளைகள்லாம் கொஞ்சம் அனுப்புங்களா?
என்னாச்சுக்கா?
இல்ல எங்க மைனி தட்டு வருஷம் கொண்டு வந்திருக்காவ, எடுக்கிறதுக்கு ஆள் வேணும்னாவ. அதான் உங்க வீட்டுல நாலு பொட்டை பிள்ளைகள் இருக்குல்ல, உங்க பிள்ளைகளை அதை கொஞ்சம் அனுப்புங்கன்னு சொல்றேன்.
அதான் நானும் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆண்டி தான் விட மாட்டேங்கிறாங்க யாரையும், அவங்களும் வர மாட்டேங்கிறாங்க.
இல்லம்மா, இது சொந்தக்காரங்க வேற அவங்க எடுத்துட்டு வர சீர்வரிசை தட்டை எடுக்க விருப்பப்படுவாங்கல்ல. வேற எங்க வீட்டு பிள்ளைகளும் நாங்களும் தூக்கணும்னா ஏதாவது சண்டை சச்சரவு வந்துடக்கூடாதுல்ல வந்த இடத்துல. அதான் நாங்க வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், பயலுக்கு புரியுற மாதிரி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்க மைனி அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாவ. நீங்க பிள்ளைகளை அனுப்புங்க. உமா உமா பெரிய பொண்ணு நீங்களும் வாங்க. பெரிய ஆளுகளுக்கு வர விருப்பம் இல்லைன்னா இருக்கட்டும், நீங்களாம் வாங்க.
ஆ சரி, அப்ப நாங்க வாரோம்.
நீங்க அனுப்புங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ சரி எம்மா, அப்ப பிள்ளைகள் எல்லாம் போயிட்டு வாங்க. ஆமா குமாரி, நீ என்ன போ. ஆ சரிம்மா.
ஏலா குமரி, என்னாச்சே? உங்க அம்மையும் அப்பனும் வந்துட்டாவலாம். போ, இந்த தட்டு வருஷம் என்னமோ வச்சிருக்காவளா, அதை தூக்கிறதுக்கு போ, நீ முன்னாடி போய் நில்லு. ஆ சரியாச்சே, வந்துட்டாவளா? ஆமா ஆமா வந்துட்டாவலாம். போ, தட்டு வருஷம் தூக்கிறதுக்கு ஆள் வேணுமா? போய் தட்டு வருஷம் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து வைங்க. வச்சுட்டு இவளுக்கு தண்ணி ஊத்த எடுத்து உங்க அம்மையை கூப்பிடு. ஆ சரியாச்சே. சரண்யா இரு, என்ன வாரேன் என்ன?
ஆ சரி.
ஏம்மா ஏதாவது வயிற்றுக்கு சாப்பிட்றியா?
ஆச்சி எனக்கு எதுவும் வேண்டாம் ஆச்சே, சும்மா இருங்க.
சரி சரி, வேண்டாம்னா அந்த போனை முதல் தூக்கி ஓர வை. வர்ற நேரம் பூரா அந்த போனை தான் போட்டு நோண்டிட்டு அடக்கா. வர்ற எல்லாம் என்ன இந்த பிள்ளை போனை வச்சுக்கிட்டே இருக்குன்னு கேட்காத.
ஆச்சே வெறுப்பா இருக்குல்ல ஆச்சே, ஒத்தையிலங்க உட்கார்ந்துருக்கேன். நீ தனியா இப்படி உட்கார்ந்து பாரு, அப்பதான் தெரியும் உனக்கு கஷ்டம்.
சரி சரி, இப்போ உங்க அத்தாரி தண்ணி ஊத்துறதுக்கு கூப்பிட வருவா, நீ போனதுக்கு ஓரமா வச்சுட்டு இரு.
ஆ சரியாச்சி.
ரமணி நகை நல்லா இருக்க, நான் இப்பதான் பாக்குறேன். அஞ்சு பவுனுக்கு நல்லா பார்வையா தான் செஞ்சிருக்கியே. ஆமா ஆமா, அதெல்லாம் நல்லா பார்வையா தான் இருக்கு. இதெல்லாம் நல்லா மேலதாளம் போட்டுக்கிட்டு சீர்வரிசை எடுத்துக்கிட்டு தாய் மாமி போனா தானே நல்லா இருக்கும். இந்த மனுஷன்ட்ட எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், இதை இப்போ செய்யாண்டா அப்புறம் பார்த்துக்கிடலாம், இப்போ வீட்டில் தானே செய்யாவ, பொறுமையா இருங்கன்னா அந்த மனுஷன் கேட்கே முடின்ட்டாரு. இதை மேலதாளத்தோட நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு செஞ்சா என்ன அழகா இருக்கும், அதுதான் மரியாதை. இப்போ இது யாருக்கு தெரிய போகுது இவர் அஞ்சு பவுனுக்கு நகை போட்டான்னு?
இந்த மாதிரி ரமணி, நான் போடிய நகை எல்லாம் தெரியணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை எல்லாருக்கும். நான் என் தங்கச்சி பிள்ளைக்கு செய்ய வேண்டிய முறையை நான் செய்யணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். நீ கொஞ்ச நேரம் உன் பாட்டுக்கு இரு.
நான் என்ன சொன்னாலும் என் வாய் அடைக்கிறதுல இருங்க நீங்க. இப்போ எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம கடன் எடுத்து இதை செஞ்சிருக்கணும் முதல் மனசுல நினைச்சு பாருங்க.
உனக்கு ஒரே மாசத்துல அவ்வளோத்தையும் நான் திருப்பி தருவேன், நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. உள்ள கூப்பிட போனானே சரண் என்னன்னா தாம்பளை தட்டெல்லாம் வித்தியாசமா செஞ்சிருக்கேளடே.
அந்த வாரவலாம்.
மஞ்சள் நீராட்டு விழாவா இது? ஆமா, இதையும் தட்டு வரிசையில சேர்த்துருக்கு பாரு, நல்லா தான் இருக்கு. இது எங்க கொண்டு வைப்பாவே? இதெல்லாம் என்ட்ரன்ஸ்ல வைப்பாவக்க. அதெல்லாம் எதுக்கு நீங்க இப்ப வாங்குனீங்க? பொண்ணுக்கு தட்டு வரிசை தட்டு வைக்காம இது என்னத்துக்கு? நல்லா கேளு இவர்கிட்ட, வேண்டாத வீண் செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான் இதெல்லாம் வச்சா நல்லா இருக்கும், நீ சீர்வரிசையில சேர்த்து இதையும் கொண்டு போன்னு சொல்லி. இன்னும் பொம்மை தட்டுகள்லாம் நிறைய இருக்கு. என் ஆள் வரட்டும், வந்து எடுத்து கொண்டு வச்சப்பறம் பாரு என்ன அழகா இருக்குன்னு.
ம் இவ தங்கச்சி மூவா உட்கார்ந்து செப்பு ஜாமான் எடுத்து விளாடுறாங்கன்னா இதை வச்சு பொம்மையை வச்சு விளையாடிக்கிட்டு இருப்பா சடங்கானவா. அவ என்ன சின்ன குழந்தையா? காலேஜுக்கு போற வயசாயாச்சு, காலேஜ் போக வேண்டிய இப்பதான் பெரிய மனுஷி ஆயிருக்கு. அவளுக்கு செப்பு ஜாமான் வாங்கி கொடுங்க.
ரமணி வெறுப்பேத்தாத, அமைதியா இரு.
அம்மா என்னாச்சு சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? உங்களுக்கு சண்டை போட நேரங்காலம் இல்லையாக்கும்.
ஐயா சண்டைலாம் போடல, ஒண்ணும் இல்ல. ஆமா ஆளு இல்லைங்க.
இந்த வாரா வாராவ மாமா.
வாங்கண்ணே, வாங்க மைனி. ஆ வாரம் வாரம்.
எம்மா நான் வந்துட்டேன், எனக்கு ஒரு தட்டு கொடு.
ஆ வா வா, அங்க காருக்குள்ள தட்டு இருக்கு பாரு, எடுத்துட்டு வா.
கார்குலியா? ஆ சரி.
இல்ல சரண் போ, ஒவ்வொருத்தருக்கா எடுத்து கொடு தட்டை.
ஆ சரிம்மா.
உங்களுக்காக தான் மைனி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவ்வளோ. ஐயா அப்படியா? நாங்கள் கொஞ்சம் சாமான்லாம் வாங்க நேரம் ஆகிட்டு பார்த்துக்க. சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும். நம்ம ராத்திரி தானே தண்ணி ஊற்றுவோம், அதனால ராத்திரிக்கு மேலே எந்த நேரம் தண்ணி ஊற்றினாலும் அது நல்ல நேரம் தான், பார்த்துக்கிடலாம்.
இது என்னது கவரிங் செட்டா? நல்லா இருக்கே. கவரிங் செட்டுக்கு என்னத்துக்கு இப்படி சோ காட்டி வச்சிருக்கியே? இங்கதான் பொண்ணு கத்தையோ? அப்ப தங்கத்துல தான் வாங்கியிருப்பியேன்னு நினைக்கேன். தங்கமா என்ன கவரிங்கா?
ஏமா இதை பார்த்தா கவரிங் மதியமா இருக்கு. நான் மூணு மூன்றரை லட்சம் கொடுத்து தங்கத்துல நகை வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ என்னன்னா இதை கவரிங்குங்க. எவ்வளோ கொழுப்பு இருக்கணுமா உனக்கு? உன்னையெல்லாம் யார் முதல் இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டது? மைனி மைனி அவங்க ஏதோ தெரியாம விளாட்டுக்கு அப்படி கேட்டிருப்பாங்க, விடுங்க மைனி, சீரியஸாக எடுத்துக்கிடாதீங்க. நான் தான் மைனி அவங்கள சடங்குக்கு வர சொன்னேன். இதுக்கு தான் தராதரம் பார்த்து கூப்பிடணுங்க. அது
ஐய கோச்சுக்கிட்டீங்களோ? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். யாராவது கவரிங் எப்படி ஷோ காட்டுவாங்களா? தங்கத்தை தான் நீங்க கொண்டு வந்திருக்கீங்கன்னு தெரியும். சரி சாருக்கா மைனி ஆச்சுன்னு சும்மா உங்ககிட்ட விளையாடுனேன், நீங்க கோச்சுக்கிட்டீங்களோ?
தூர போமா
இங்கே பாருங்க, ரொம்ப மினுக்காதீங்க. தாம்பளை தட்டு எடுக்க ஆள் வேணும்னாவ, அதனால தான் வந்தோம்.
மைனி. மைனி கோவப்படாதீங்க மைனி, நான் தான் வீலெல்லாம் கூப்பிட்டேன்.
ஐ இந்த பொம்மை அழகா இருக்கு, இந்த பொம்மையை தான் நான் வைப்பேன்.
பெரிய பொண்ணுக்கா வாங்க, இந்த தட்டை எடுத்துக்கோங்க.
பெரிய பொண்ணு உமா நீங்க போங்கம்மா, போய் தட்டு வாங்கிக்கிடுங்க. எங்க மைனி பேசுனதுல எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க. அவிய கொஞ்சம் எதுனாலும் சட்டு சட்டுன்னு பேசிடுவாங்க, மனசுல ஒன்றும் வச்சுக்கிட மாட்டாங்க. என்ன வருத்தப்படாதீங்க.
ஆ சரிக்கோ, உங்களுக்காக தான் உங்கள் மைனியை விட்றோம், பார்த்துக்கிடுங்க.
நீங்க போய் தட்டை வாங்கிக்கோங்கம்மா, நான் சொல்றேன்ல.
ம் சரிண்ணே, வா உமா போவோம்.
எந்த நேரத்துல எப்படி பேசணும்னு இவளுக்கு ஒண்ணும் தெரியாது.
ஐயா சோனி எல்லாம் இங்க வாங்க, இங்க தட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறமா போங்க.
ஆ சரி,
உள்ள போனேன், போய் மருமகிட்ட கொண்டு போய் வை.
ஆ சரி.
வாங்க மாமா.
வாங்க வாங்க, எவ்வளோ நேரம் தான் உங்களுக்கு வெயிட் பண்றது? நினைச்சுக்கிடுங்கம்மா, வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு, பொருளெல்லாம் வாங்க. சரி சரி, சீக்கிரம் மருமவளை கூட்டிட்டு போய் தண்ணி ஊற்றுங்க. ஆறுல இருந்து ஏழரை வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு, அந்த நேரத்துக்குள்ள தண்ணி ஊற்றி ஆகணும். ஆ சரிம்மா, ஊற்றிடலாம் ஊற்றிடலாம். எல்லாரும் வந்தையெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காவ. அத்தை மாமா எங்க காணோம், தாய் மாமனை காணோம் காணோம் தேடியாவ. ஐயா அப்படியா? சரி, ஒவ்வொருத்தரா வச்சுட்டு வெளியே வாங்க, அப்பதான் வெளியே இருக்கையே தட்டு கொண்டு வந்து உள்ள வைக்க முடியும். ஆமா, நகை பத்திரம். நகை இப்போ போடுவோமா இல்லை அப்புறம் போடுவோமா? நகையெல்லாம் தண்ணி ஊற்றி முடிச்சிட்டு துணிமணி மாற்றி விடுவீல்ல, அப்போ நகையை போட்டு கூட்டு வாங்க. ஆ சரி.
இந்த மருமவளே வாங்கிக்க.
ஏம்மா அப்போ எந்திரிச்சு வாங்கு.
ஆ சரியாச்சி.